இவங்க எல்லோரும் காட்டு லயத்தில் வாழும் மக்கள். இதையெல்லாம் இவர்கள் வாழும் வீடுகள். இது காட்டு லயத்திற்கு வரும் பாதை. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ பெரிய காட்டுக்குள்ள வாழும் மக்கள்னு நினைச்சிடாதீங்க. இவங்க வாழ்றது பதுளை ஹெட்டாம்பிட்டிய பகுதியில் உள்ள காட்டு லயம்னு அழைக்கப்படும் ஒரு இடத்துல தான். ஆரம்பத்தில் தேயிலை தோட்டமாக இருந்த இந்த நிலத்தில் இப்போது தேயிலை தோட்டங்கள் இல்லை. இந்த பெருந்தோட்டத்திற்கு பொறுப்பாக இருந்த கம்பெனிகள் தேயிலை வர்த்தகத்தை கைவிட்டதோடு இந்த மக்களையும் கைவிட்டுட்டாங்க.
இந்த காட்டுலயத்துக்கு வந்து 200 வருஷங்களுக்குள்ள 100 வருஷத்துக்கு தாண்டிடுச்சு. இந்த காட்டுலயம் 101 வருஷங்கிட்ட ஆகுது. நானும் இந்த வயசு 59 வயசில் ஒரு 10 வயசு விட்டாலும் 49 வயசு இந்த இடத்துல தான் இருக்கிறேன்.
நான் இங்கே வந்து 40-45 வருஷம் ஆகுது. அந்த 83 வருஷம் நாங்கள் இங்கே வந்தோம். வந்த நேரம் காட்டுலையும் ஒரு நல்ல நிலமையில இருந்துச்சு. இப்போ புல் ஜலத்தர் மாதிரி தான் இருக்குது.
தொங்கல் ஒரு ஐயா தனியாக இருக்கார். அங்கிட்டு 3 பிள்ளை, ஒரு அம்மா வயசு போனவரும் ஒரு பாபாவும் இருக்காங்க. இங்கிட்டு 3 பிள்ளைகளும் அம்மா அப்பா இருக்காங்க. அடுத்து ஒரு குடும்பத்தில் 7 பேர் இருக்காங்க. அதில் ஒரு ஆள் தான் உழைப்பாளி, மற்றவங்களாம் கொஞ்சம் கஷ்டமானவங்க.
சாலை ஒன்று, காமரா ஒன்று, அவ்வளோதாங்க. ரெண்டே காமரா தான். ஒரு 3 4 பேர் 5 பேர் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அவங்களுக்கு டொய்லெட் இல்லை, பாத்ரூம் இல்லைங்க.
மருமக 2 பேர், இந்த பபால்லாம் 2 பேர், நான், எங்கள் மயன்மாருக எல்லாம் 9 பேர் இருக்கோம் வீட்டில். இதில் 8 குடும்பம் இருக்கோம். 2 டாய்லெட் இருக்குங்க. நாங்கள் அதுகளுக்கு தான் போகிறோம்.
தண்ணினா நான் தான் தொங்கலுக்கு போகணும். டங்கி அந்த நேரத்தில் வெள்ளைக்காரன் கட்டினது. அதை கட்டி குடிக்கிறதுக்கு அதில் கொண்டு வருவோம். குளிக்கிறதுக்கு அதுக்குன்னு தான் நாங்கள் வச்சுக்கிறது.
இப்போ அந்த காலத்தில் இந்த வெள்ளைக்காரன் போட்ட தவறத்துக்கு பிற்பாடு இப்போ ஒரு 40 வருஷத்துக்கு முன்னுக்கு தவறம் போட்டிருந்தாங்க.
ஏன்னா ஒரு மழை பெஞ்சிச்சு சொன்னால் எங்கள் வீட்டில் இருக்க பாத்திரங்கள் பூரா அது மழை தண்ணி நிறைய வைக்க மட்டும் தான் போதும். ஏன்னா அந்தளவுக்கு கூரை ஓட்டை.
இந்த காட்டில் எதுக்கு ரோட்டு வசதி இல்லை. அப்போ இந்த சாமான்கள் அங்கே பஸ்ஸில் இறங்கி இங்கே தூக்கிட்டு வரணும். இல்லாட்டி இங்கிட்டிருந்து வீட்டில் வந்து அங்கே மேலே சந்தியில் நிப்பாட்டி தான் இறங்கி வரணும் தூக்கிட்டு.
சுற்றி வேறு பாருங்கள், எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு எங்கேயாவது வெளிச்சம் தெரியுதா? சுற்றி கிராமத்தில் எங்கேயாவது ஒரு வீடு வாசல் தெரியுதா? இல்லை ரோட்டு வசதி பக்கத்தில் தெரியுதா பாருங்கள். இது காட்டு லயம். ஒரு எதிர் விபத்து நடந்தாலும் கேட்க ஆள் இல்லை, பார்க்க ஆள் இல்லை. பக்கத்தில் சத்தம் வச்சு சொல்கிறனாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஓடி அவங்களுக்கு போய் சொல்கிறனாலும் ஒரு ஹவர் 2 ஹவர் ஆகும். அப்படி தப்பிச்சு போகிறதுக்கு வழி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அந்த காட்டில் வாழ்கிறாங்க. பெண்கள் ஒருத்தர் சரியான வருத்தம் சீரியஸ்னால் தூக்கிட்டு தான் போகணும். ஒரு ஆள் தான் தூக்கிட்டு போகலாம். அது அடிப்பாதை தான். 1.5 கிலோமீட்டர் தூக்கிட்டு போகணும். ஏன்னா அது வரைக்கும் வாகனம் வரதுக்கு வாகனம் ரோட்டே இல்லை. ஒரு மனுஷன் அவன் தூக்கிட்டு போயிடலான்னு சொன்னால் பள்ளத்துகளில் விழுந்தானா அவனும் சரி நோயாளியும் சரி.
ஸ்கூல் போகிற பிள்ளைகள் 10-12 பிள்ளைகள் இருக்குது இந்த லயத்தில். எல்லாம் அந்த ரோட்டுக்கு போகணும். காலைல 6:40க்கு பஸ் வருது. ஆனால் வர்ற நேரம் நடந்து தான் வரணும். தபால்காரன் எல்லாம் டவுனில் எங்கேயாவது கொடுத்துட்டு போவான், இல்லாட்டி அந்த காலனியில் கொடுத்துட்டு போயிடுவான். ஆனால் எங்களுக்கு கிடைக்கிறது அது வாரக்கிழமை. அது கிடைக்கிற நேரம் அந்த வச்ச நகையெல்லாம் ஏலம் போயிடும். தபால்காரன் இந்த லயத்தையே மறந்துட்டான். காட்டிலங்கிறது தெரியாது அவனுக்கு. நான் காட்டிலத்துக்கு வரும்போது அரசாங்கத்துக்கு இருந்துச்சு. அது பிற்பாடு இப்போ கம்பெனிக்கு எடுத்துட்டாங்க 99 வருஷத்துக்கு. இந்த 99 வருஷத்துக்கு எடுத்து இந்த தோட்டத்துக்கெல்லாம் மூடிக்கிட்டு வராங்க. வருமானம் எங்கே? நான் நாட்டில் வேலை செய்வேன். நாட்டில் ஒரு 1500 கிடைக்கும்.
கிராமத்தில் டெய்லி வேலைங்கிறதுக்கும் இல்லை. இப்போ இந்த எங்களுக்கு 3 நாளாக வேலை இல்லை. அந்த கிராமத்தில் அந்த 5-3 நாள் செலவுங்களுக்கு இருக்க செலவில் போனால் எங்கள் கையில் காசு இல்லை. எங்களுக்கு மேமிச்சமான வருமானம் எதுவுமே இல்லை.
நான் மேலே அந்த சேனை வச்சுருந்தேன். 30 வருஷமாக வேலை செஞ்சேன். அதில் பாக்கு மரம் வச்சுருக்கேன், அலிப்பேர மரம் வச்சுருக்கேன். குசிக்கார் மேலே கேட்டு இப்போ நான் அக்கரைபதுவும் உடச்சி வச்சுருக்கேன். 30 வருஷம் வேலை செஞ்சுட்டு கடைசியில் இந்த இப்போ வந்த தூரம் தான் கச்சால் போட்டு போலீஸில் போயிட்டு பிரச்சனை போட்டு என்னை சேனை செய்ய வேணான்ட்டாங்க. මේක රජයේ ඉඩම කොහොමද කරන්නේ அப்படின்ட்டு.
பாருங்க, எங்களுக்கு சுற்றி இருக்கிற ஒரு எங்கள் லயத்துக்கு கோடியிலேருந்து ஒரு 5 அடி தான் இருக்குது. அதுக்கு அங்கிட்டு ஸ்டேட் இறங்குறாங்க, கவர்மெண்ட் இறங்குறாங்க. ஆனால் கை வச்சா போலீஸு தூரமாக காவல்காரன் வந்துடுறான். இப்போ ஒரு பள்ளி பாம்பு விரிய பாம்பு இறங்கிட்டா இறங்கி உள்ளுக்கு வீட்டில் நுழைஞ்சிரும். சுற்றி எங்களுக்கு துப்புரவு பண்ணி வைக்க வசதி இல்லை.
சுற்றி காடு தான், பயம்தான் இருக்கும். என்ன செய்கிறது, யார் செஞ்சு கொடுப்பா? துப்புரவு பண்ணால் இடத்த பிடிக்கிறாங்கம்பாங்க. அதனால் எங்களுக்கு சின்ன இடம் கூட இல்லை எங்களுக்கெல்லாம்.
எனக்குன்னு சொந்த வீடு இல்லைங்க. நான் ஓட்டு உரிமையெல்லாம் இருக்குது, எனக்கு சொந்த வீடு இல்லைங்க இங்கே.
இப்போ நாட்டாள் வந்து இவ்வளோ தேயிலை வச்சுருக்கு, ஒவ்வொரு குடும்பம் வச்சுருக்கு, 2 ஏக்கர் 3 ஏக்கர் வயல் இருக்குது, மேட்டு பூமி இருக்குது, எல்லாம் அவங்க விவசாயம் செய்கிறாங்க. இப்போ அவங்க செய்கிற நேரம் நாங்கள் இதை கொஞ்சம் இடத்த பிடிச்சி அங்கே மரக்கறி போட்டால் என்ன, அதை செய்ய விட்றாங்க இல்லையா? போலீஸில் வர்றாங்க, இதை செய்ய வேணாங்கிறாங்க. தோட்ட துறை வர்றான், செய்ய வேணாங்க. காவல்காரன் வர்றான், செய்ய வேணாங்கிறான். இப்போ அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. நாங்கள் எங்கேருந்து வாழ்கிறது? இது
பக்கத்துல இருக்கிற மக்கள் இங்க இருக்கிற நிலங்களை பிடிச்சி அதுல விவசாயம் செய்து வாழ்க்கை நடத்துறாங்க. ஆனா காட்டு லயத்துல இருக்கிற பெருந்தோட்ட மக்களுக்கு மட்டும் அந்த உரிமைகள் மறுக்கப்படுகின்றது. இவர்கள் தேயிலை உற்பத்திக்காக உழைத்து தோய்ந்தவர்கள். இவர்களுக்கு மட்டும் ஏன் இந்த நிலத்தின் மீதான உரிமைகள் மறுக்கப்படுகின்றது என்பது தெரிந்த ரகசியம். இந்த காட்டுலயத்தில் வாழும் மனிதர்களும் தமது ஊரை சுற்றி வாழும் கிராமத்து மக்களைப் போலவே நில உரிமையோடு சம அந்தஸ்துள்ள மனிதர்களாக வாழ நீண்ட நாட்களாக ஆசைப்படுகின்றார்கள், போராடுகின்றார்கள். அந்த கனவோடு இருந்த பலர் செத்தும் போயிட்டாங்க. அவர்களுக்கு சுயமரியாதையுடன் வாழும் பாக்கியம் கிடைக்கவே இல்லை. இப்பொழுது இருப்பவர்களுக்கு சரி, சுயமரியாதையுடன் வாழும் நிலை வருமா?